ஐயா வணக்கங்கய்யா.
சிவாய நமங்கய்யா.
மக்களுக்கு வந்து நிறைய டவுட் வந்து இருக்குங்க.
சரி,
நம்ம கிட்ட இருந்து எந்த பொருளை எடுத்து செய்வினையெல்லாம் வைப்பாங்க அப்படின்றது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
ஆமாங்க. இப்போ நம்ம செய்வனை இருக்கிறது நம்மளே ஒரு காரணமாயிரும்.
சரிங்க.
நம்மளுக்கு தெரியாமல் இருக்கிறது எல்லாம் சொல்கிறாங்க. செய்வனை எடுக்கிறதுனா அப்படின்னா சில மாயையிலே இருக்கிறோம். எப்படி மாயையில் இருக்கிறோம்? நம்ம முடி எடுத்து செய்வாங்க செய்வாங்க, நம்ம துணி எடுத்து செய்வாங்க, நம்ம காலடி மண்ணை செய்வாங்க, இதை மேற்கல்ல செய்வாங்க.
சரிங்க. சரிங்க. நகைக்கண்ணில் செய்வாங்க அப்படின்னு.
இதெல்லாம் வந்து செய்வனை இருக்குது, இதெல்லாம் செய்யலாம்.
சரிங்க.
இதை காட்டி ரொம்ப பாதிக்கிற மாதிரி, கொடூரமாக பாதிக்கிற மாதிரி சில சூட்சமான செய்வனெல்லாம் செய்வாங்க.
சரிங்க.
அது நம்மளுக்கு தெரியாது. நம்ம இதில் தான் துணியிலே எடுத்து பண்ணிருப்பாங்க, அதில் எடுத்து பண்ணிருப்பாங்க.
நினச்சிட்டு இருப்போம். ஓகே.
அப்படிலாம் கிடையாதுங்கய்யா. உங்கள் வீட்டே ஒரு பொருளை கொடுத்து வாங்குவாங்க, கூடி பழகிறது.
சரிங்க. Okay okay.
ஐயா நீங்கள் நல்லா இந்த பொருளை கொடுங்க வச்ச உங்கள்கிட்ட அந்த பொருளை வாங்குவாங்க. அந்த பொருளை என்ன பண்ணுவாங்க, வாங்கி ஒரு பூனையில் கட்டி ஒரு அஞ்சு நாளைக்கு மந்திரம் சொல்லுவாங்க உயிரோட.
ஓ சரிங்க. பூனை உயிரோடு இருக்கும் போதுங்களா?
ஆமாம், அந்த பூனையை கட்டி தூக்கில் தொங்க விட்டுருவாங்க.
சரி சரி சரிங்க. சரி சரிங்க.
அந்த பேர், ராசி, நட்சத்திரம், சந்திராசனம் வரைக்கும் எல்லாம் தூக்கி இதில் தூ தூக்கில் கட்டி தொங்க விட்டுருவாங்க.
சரிங்க.
அது இறந்துடும்.
ஓகேங்க.
துடி துடிச்சு இறந்தும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுவே என்ன பண்ணுவாங்க, அதுக்கு இருக்க ஜலத்தை எடுப்பாங்க.
சரிங்க.
நம்ம துணியில் போய் நம்ம வைப்போம், இந்தாங்க ஒரு பொருள் வாங்கி தந்துருக்கிறேன், இந்தாங்க ஒரு பொருள் கொடுத்துருக்கிறேன், இந்தாங்க இது நல்ல பொருள், யாரும் கிடைக்காத பொருள் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க.
சரிங்க.
நீங்கள் அதை வாங்கி வச்சுக்கிறீங்க, வாங்கி வச்சுருப்பீங்க.
நம்ம நம்பிக்கையில் வாங்கி வச்சுருப்போம்.
வாசப்படி எதுக்கு வச்சுருக்கு தெரியுங்களா? வாசப்படியில் வாங்கிட்டா எலுமிச்சை மரத்தை வாசலே கட்டுங்க, வாசலில் மஞ்சள் குங்குமம் வைங்க.
ஓகே.
எதுக்கு அந்த காலத்தில் சொன்னாங்கன்னா, நம்ம வீட்டுக்கு கெட்டது வந்தால் கூட மாறிக்கிறணும் அப்படின்னு. நம்ம அந்த பொருளை வாங்கி வச்சுருந்தா அந்த பொருள் நமக்கு தொடும் போதெல்லாம் வைக்கும் போதெல்லாம் அரை மணி நேரம் சந்தோஷம் இருக்கும், ஒன்றரை நாளைக்கு கஷ்டப்படணும்.
சரிங்க. ஓஹோ, அந்த மாதிரி இருக்கும்.
அரை மணி நேரம் சந்தோஷம் இருக்கும், ஒன்றரை நாள் கஷ்டமாக இருக்கும்.
சந்தோஷம் இருக்கும், கஷ்டப்படணும். ஓகே ஓகே.
இது விடையே தெரியாது.
சரி சரி சரிங்க.
இந்த மாதிரி ரொம்ப பண்ணுவாங்க.
சரி சரி சரி.
இல்லை உங்ககிட்ட உங்ககிட்டயே ஒரு பொருளை வாங்குவாங்க. ஐயா அந்த மாதிரி பொருள் வச்சுக்கிறேன், விலைக்கு வாங்குறேன் கொடுங்க. நீங்கள் விலை கேட்டால் கொடுப்பீங்களே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த பொருளை காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போய் ஒரு பேரை எழுதி நீங்கள் திரும்பி வரக்கூடாது, அவங்க வம்சமே வரக்கூடாது, இந்த வம்சம் காலியாச்சும் நல்லா இருக்கலாம், இவர்னால எனக்கு மிகப்பெரிய தொல்லை, இவரை வந்து அழிக்கக்கூடாது, இவர் பைத்தியமாயிடணும்.
ம். ஓகே ஓகேங்க. அந்த மாதிரிலாம் வைப்பாங்க.
எப்படி ஆகணும்? பைத்தியமாயிடணும் அப்படின்னு கொண்டு போய் ஒரு ஆடுகுடியை வாங்கி மண்ணுக்குள்ளே போச்சு வச்சுட்டாங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
உங்கள் பேரை சொல்லி ஒரு கோழியை மண்ணுக்குள்ளே போச்சு வச்சுட்டாங்கன்னா உங்களுக்கே தெரியாது ஏன் தான் வந்தது, எப்படி வந்தது, என்ன செஞ்சதுன்ட்டு.
சரிங்க.
அந்த மண்ணிலேருந்து எடுக்கிற வரைக்கும் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும்.
சரிங்க.
அப்போ தான் என்ன சொல்கிறேன், காளி கோயிலுக்கு போங்க, அங்கே போய் நல்லா குளிர் அவசியம் பண்ணுங்க. பால் அவசியம் மட்டும்தான்.
சரிங்க.
அம்பாலத்தையும் குளிரப்படுத்தணும், அது காளியத்தையும் குளிரப்படுத்தணும்.
ஓகேங்க.
அவளை குளிரப்படுத்துனீங்கன்னா இந்த பூமிக்குள்ள வந்து வெளியே போயிடும்.
ஓகே ஓகேங்க.
அப்போ நமக்கு நல்ல நேரம். அது ராகு காலத்தில் பண்ணணும், எல்லா நேரத்துலையும் அவசியம் பண்ணக்கூடாது.
பண்ண முடியாது. Okay okay.
பத்து டு பன்னெண்டு ராகு காலம், உச்சக்காலம்.
சரிங்க.
அவகிட்ட போய் நீங்கள் பால் அவசியம் பண்ணி சரணகதி ஆகிட்டே தாயை அவனை நம்பிட்டேன்னா பூதகரனுக்கெல்லாம் தலைவி, கட்டுக்கடக்காத பூதகரன் அவ போதும், அதை எடுத்து விட்டுருவான்.
ஓகேங்க. ஓகேங்க.
நீங்கள் எந்த இடத்துல வச்சுருக்காங்க, எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியாதுல்ல.
அது எல்லாமே வந்து பண்ணி கொடுக்குறது நீங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கீங்க இல்லைங்களா?
இங்கே அம்பாளுக்கு அவசியம் பண்ண சொல்கிறோம், எடுத்து கொடுக்குறோம்.
ஓகேங்க.
அப்படி இது ரொம்ப பேர் எடுத்து கொடுத்துருக்குறோம், வச்சுருக்குறோம்.
சரிங்க சரிங்க.
அதே மாதிரி ஒரு வீட்டில் போய் ஒரு இயந்திரம் எடுத்து கொடுக்குறோம், அதை எடுத்து கொடுக்குறோம் அப்படிலாம் போக மாட்டோம். எதாக இருந்தாலும் அம்பாட்டதே வரணும், அம்பாளை நம்பிதே வரணும், அம்பாள் தான் கொடுக்கணும்.
அம்பாள்கிட்ட தான். ஓகேங்க. ஓகேங்க.
நானே இவ்வளோ விஷயம் சொல்கிறேன் செய்கிறேன்னா எனக்கு சுற்றி ரொம்ப குருமார் இருக்கிறாங்க.
சரிங்க.
நான் எல்லாத்துக்கும் காளி தீட்சையும் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஓகேங்க.
காளி தீட்சைனா சாதாரணமாக கொடுக்கல, எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கிறேன்.
ஓகேங்க.
என்னவே பார்த்துருப்பீங்க, என்னுடைய அம்பாள் தான் எனக்கு காரணம்.
ஓகேங்க. ஓகேங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காசியில் காலியில் நாங்கள் மாசு ஒரு தடவை பயணிக்கிற வைக்கிறோம். அங்கே தான் அகோரிகள் அதிகமாக இருக்கிறாங்க.
சரிங்க.
அகோரிலாம் கெட்டவங்களாம் கிடையாது, ரொம்ப நல்லவங்க. நம்ம சேனல் இதெல்லாம் பார்த்து என்ன பண்ணுறோம், கெட்டவங்க கெட்டவன்றாங்க. அகோரிகள், சாதுக்கள், ரிஷிகள், ஞானிகள் அவங்கெல்லாம் காசில் இருக்காங்க போக்கி அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க போகிறோம் தவிர துஷ்டத்துக்கு போக மாட்டோம்.
ஓகேங்க. சரிங்க. போக மாட்டோம். ஓகேங்க.
எங்களுக்கு நல்லது செய்யவே டைம் சரியாக இருக்குது.
ஓகேங்க.
இது வேறு விஷயம் இல்லை. இப்போ துஷ்டம் பண்ணுறதுக்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஏதாவது பண்ணுறதுக்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அம்பாள்கிட்ட பணிவிட பண்ணுறதுக்குன்னு ஒரு பெரிய பாக்கியம்.
கண்டிப்பாங்க.
அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு அம்மா வெள்ளிக்கிழமையும் இது வந்து பார்த்திங்கன்னா ராகு காலம் போச்சு.
ஓகேங்க.
நீங்கள் எப்பேற்பட்ட செய்வனில் பாய்ச்சிருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட இது இருந்தாலும் சரி, அம்பாள்கிட்ட வந்து உட்காருங்க, குளிர் அவசியம் பண்ணுங்க.
சரிங்க. சரிங்க.
நான் ஐயா நான் பன்னெண்டு வருஷமாக சீவனை செஞ்சு அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், ஒரு பக்கம் கூட எனக்கு அலையில, இப்படியா இருக்கிறோம், இதனால் எல்லாமே இழந்துட்டோம் அப்படின்றவங்க ஒரு மூணு வெள்ளிக்கிழமை இருபத்தொரு நாள் அம்பாள்கிட்ட வந்து உட்காருங்க. அவங்க செய்வனை எடுத்துகிட்டு அவங்க உடல் புரியறமா ஆயின பிறகு ஐயா நான் என்ன பண்ணணும் கேளுங்க அப்படிலாம் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேங்க. ஓகேங்க. சரிங்க.
அம்பாள் நடத்தி கொடுத்துருக்குறாங்க இதெல்லாம்.
ஓகேங்க.
அது மாதிரி செய்வனை இருக்குன்னு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, துணியிலையும் அதில் எதையும் செய்வனை செய்வாங்கன்னு வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு நீங்களே செய்ய செஞ்சுருக்காங்களே.
அதான் அதான் அதாங்க.
ஒரு அம்பாள் இருக்கிற ஒரு பொண்ணு இருக்கிறா, ஒரு நல்ல ஒரு அம்பிகை, நல்ல ஒரு தொழில் ஸ்தானத்தில் ஒரு பதவியில் இருக்கிற ஒரு அம்பாள் சென்னையில். அந்த அம்மா வந்து எது கேட்டாலும் அள்ளி கொடுக்குமா. ஏன்னா அவங்க வீட்டில் சொல்கிறாங்க, எங்களுக்கு மூணு தலைமை சொத்து கொடுத்துருக்காங்க ஐயா, நான் கோயிலுக்குள்ளே அள்ளி கொடுக்கறத காட்டி இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுத்துருக்கிறேன்.
சரிங்க.
எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப ரொம்ப தங்கமானவர், என் மகன் பேரன் பேத்தி எல்லாமே அந்த மாதிரி புத்தி வச்சுக்கிறாங்க, எல்லாமே கொடுக்குற புத்தி வச்சுக்க, எங்களுக்கு எதுக்கு நம்ம கொண்டு போகும்போது என்ன கொண்டு போக போகிறோம் அப்படிலாம் நாங்கள் கொடுத்து இருந்தவங்க இப்போ என்கிட்ட எல்லாமே இருக்குது.
சரிங்க.
ஆனால் இப்போ நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்றேன், யாரை பார்த்தாலும் ஒதுக்குறேன்.
ம் ம்.
என் சமையல்கார பிள்ளை கூட நான் வீடு கட்டி கொடுத்துருவேன்.
சரிங்க.
இப்போ யாராவது என்னை பார்த்தா ஒதுக்குறேன்.
ஒதுங்குறேன். ம்.
நான் என்ன காரணங்க, காரணமே தெரியாமல் இருக்கேங்க.
சரிங்க.
நாங்கள் கொடுத்தவங்க, நான் இன்னும் கொடுக்கணும், எல்லாத்தையும் ஒதுக்குறேங்க, எனக்கு மன சஞ்சலமாக இருக்குது, அப்படி இருக்கு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறவங்ககிட்ட அவங்ககிட்ட வாங்கம்மா நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை இதெல்லாம் கலந்துக்கன்னு உடனே வர்றாங்க.
ஆனால் இப்போ வந்து ஒதுக்குற மாதிரி இருக்கு. சரிங்க.
நல்லா அங்கேருந்து வீட்டில் இருந்து என்ன கொண்டு வர சொல்கிறோம், நல்லா எலுமிச்சம்பழம் கொண்டு வர சொல்கிறோம், பால் கொண்டு வர சொல்கிறோம்.
சரிங்க.
அந்த அம்மா குளிர பால் அபிஷேகம் பண்ணுறாங்க,
சரிங்க.
குளிர பால் அபிஷேகம் பண்ணுறாங்க.
பாலாபிஷேகம். ஓகேங்க.
பண்ணி முடிக்க வீட்டில் இருக்க மரம் பட்டு போகுது.
ஓகே ஓகே ஓகேங்க.
பண்ணி முடித்து ஒரு மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் ஆகும், ஒரு வாரம் ஆகும்.
சரிங்க.
ஒரு மரம் ஒரே நாள் பட்டு போயிடுது, காஞ்சி போயிடுது, இலையில வந்துடுது.
அது காரணம் வந்து இங்கே வந்து நம்ம பாலாபிஷேகம் பண்ணி அந்த செய்வினை எடுக்கிறது தான்.
அவங்க போய் சொல்கிறாங்க, என்னப்பா என்னங்கய்யா நான் வந்து பாலாபிஷேகம் பண்ணிட்டு போனேன் அம்பாட்ட இருந்தேன், உங்களுக்கு இப்படி மரம் பட்டு போச்சு எங்கய்யா.
சரிங்க.
விடிஞ்சு பார்த்தா அப்படி இருக்கீங்கய்யா, அழுகுது ஐயா.
சரிங்க.
மரம் வந்து பொக்கிஷம், தலை விருட்சகம், அதில் வந்து எல்லாம் சேர்த்து உனக்கு மொத்தமாக வாங்கிருச்சு.
ஓகேங்க.
நீ தண்ணி ஊற்றிருப்ப, செஞ்சிருப்ப, எல்லாம் பண்ணிருப்ப.
ம் ம், ம்.
அதை வந்து பாதிச்சிருக்கு. உடனே பாதிச்சா என்ன பண்ணுவேன்?
கண்டிப்பாக அது ரொம்ப கஷ்டம் ஆயிரும்.
கஷ்டம் இல்லை. உன் குடும்பத்தை பாதிச்சா மரத்தை பாதிச்சிருக்கு, அதை எடு, எடுத்தால் உனக்கு எல்லாம் நடக்கும் அப்படின்னும்.
கண்டிப்பாக. அதுக்கு பதிலாக மரம் வாங்கிடுச்சு. ஓகே ஓகேங்க.
ஒரே நாளில் ரெண்டு நாள் விட்டு மூணு நாள் எடுத்துக்கிறாங்க.
சரிங்க.
வெள்ளிக்கிழமை மழை இருக்கக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை எடுத்து முடிக்கிறாங்க.
சரிங்க.
இப்போ இந்த அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல கோயிலுக்கு தான தர்மம் பண்ணுது, பல கோயிலுக்கு உருவாகிருக்கு.
சூப்பருங்க.
ஏன்னா பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப துன்புறுத்துவாங்க, செய்வாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அவங்க சொந்த பந்தம். இதுக்கெல்லாம் காரணம் வெளியாலே கிடையாது, அவங்க சொந்த பந்தம்.
கிடையாது. ஓகே. அவங்கள பிடிக்காதவங்களா இருப்பாங்க.
இந்த வீட்டில் மரம் பத்து, இந்த அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்க வீட்டில் மரம் பற்றி பட்டு போகுது, கெட்டவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் கிழுவுது.
ஓகே ஓகேங்க.
ஆர்சி போகிறதுக்காக காங்கிரீட் போகிறது சாரம் சாஞ்சிருதான், ரெண்டுமே அவசரம்.
சரி சரி சரிங்க. அதே மாதிரி செய்யணும் வச்சவங்களுக்கு அது பாதிச்சிடும் இல்லைங்களா?
மூணாவது நாள் இந்த மரத்தை எடுத்து அவங்க சாயம் போட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாள் அந்த கட்டணம் சரியுது.
அவங்களுக்கு பாதிக்கும். ஓகே ஓகேங்க.
அப்போ தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நான் தெரியாமல் பண்ணிட்டேன், வச்சுட்டேன், நான் விடிய விடிய தூங்காமல் இருக்கிறேன், ஒரு காளி வந்து உக்காந்துக்கிறா, சூளம் தூக்கிட்டு வந்து உக்காந்துக்கிறா, வெறும் வீடு ஃபுல்லாக சிங்கமாக இருக்குது, வீடு ஃபுல்லாக வெறும் நாயாக இருக்குது, விடிய விடிய தூங்கணும்னு பதினஞ்சு நாள் அவஸ்தைப்பட்டிருக்காங்களாம்.
ம். ஓகே. சரிங்க.
பதினஞ்சாவது நாள் அந்த அம்மாட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க இந்த மாதிரி அப்படின்னு. அந்த அம்மா கேட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணலாங்கய்யா அப்படின்ட்டு.
ம்.
ஒன்றும் இல்லையா, எப்போ வந்து காலில் விழுந்தாங்க நான் மன்னிக்கணும், பத்திராளி மன்னிக்கிற மாதிரி மன்னிக்கணும், உங்களுக்கு இன்னும் முப்பது நாள் ஆகலை, இன்னும் ஒரு அமாவாசை ஆகலை, இன்னும் அஞ்சு நாள் இருக்குது, உங்களுக்கு இவ்வளோ விஷயம் பண்ணி கொடுத்துருக்கால, அவங்கள மன்னிங்க அப்படின்னு சொன்னோம்.
ம். சரி. சரிங்க. ம்.
அவங்களோட தண்டிக்க சொல்லலை.
ஓகேங்க. மன்னிச்சு கொடுங்க.
அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க, அதாவது செஞ்சவங்களை வந்து இங்கே கேட்டிருக்கிறாங்க, செஞ்சவங்கன்னு வந்து சாயம் போட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டவங்க சாயம் போட்டிருக்காங்க.
சரிங்க.
அந்த மாதிரி அம்பாள் ரெண்டு பேர்த்தையும் ஆறுன்னு வச்சிருப்பாங்க. நல்வழி புகுத்துறதான் பத்திரகாளி தவிர இது பண்ணுறதில்லை.
ஓகேங்க.
அதே மாதிரி ரொம்ப கொடூரம் ஆங்காரமாக இருக்கால, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஆயிரம் காளிக்கு சமம் தட்சிண காளி இந்த காளி.
சரிங்க.
இவ குழந்தை ரூபா தான் வச்சுக்கிறோம்.
சரி.
நீங்கள் பார்த்துருப்பீங்களே ஃபோட்டோ கேட்டாவே அப்படிலாம் வைக்கல.
ஆமாங்க ஆமாங்க.
காசி காளிக்கு நிகரானவ, காசி காளி பார்க்கறதுக்கு நிகரான வச்சிருந்தா கூட இந்த அம்பாவை வந்து காசி மாதிரி அலங்காரமாக தான் வச்சுக்கிறோம்.
ஓகே. ஓகேங்க.
என்றைக்கும் கொடூரம் வச்சுருக்க மாட்டோம். காசியில் கூட பாருங்கள், காளியை வந்து அகோரமாக வச்சிருக்க மாட்டாங்க, சும்மா சும்மா வச்சுருப்பாங்க. அங்கே உள்ள கருவறை வந்து சாந்தரூபியாக தான் இருப்பாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
அந்த மாதிரி அம்பாள் எட்டுக்கை உள்ள அம்பாலை வச்சுக்கிறோம். சிவாய நம.
ம்.